சுவாமி சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் பாத நமஸ்காரம். ஐயப்பா, தமிழ் புத்தாண்டு அன்று, அதாவது சித்திரை விஷு அன்னைக்கு நான் சன்னிதானத்தில் பயணித்தேன் பகவானே. அதாவது 14/4/2025 திங்கட்கிழமை காலையில் அதிகாலை சன்னிதானத்தில் என்ன நிலவுங்கிறத அப்டேட் பண்ணுறேன் ஐயப்பா. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெஹிக்கிளும் உள்ள அலோவ் பண்ணுறதில்ல இப்போ. Parking, Pamba parking availability base பண்ணி தான் கொடுக்குறாங்க. பெரும்பாலும் அஃபிஷியல் வண்டிஸ் மட்டும்தான் அங்கே பார்க் பண்ணுறதுக்கு அலோவ் கொடுக்குறாங்க பவானி. மீதி எல்லா வெஹிக்கிளும் பிக்கப் அண்ட் ட்ராப் மட்டும் கொடுக்குறாங்க பவானி. மீதி எல்லாமே நீங்கள் பஸ் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நிலக்கல் டு பம்பா, பம்பா டு நிலக்கலும் சரி, நிறையா பஸ்ஸஸ் இருக்குது. நமக்கு வந்து நிறைய பஸ்ஸஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மள்ட்ட இது டிரைவர் இருக்காரு அப்படின்னா நம்மளை வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க பவானி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பம்பையில் நல்லா தண்ணி இருக்கு ஐயப்பா. குளிக்க விடுறாங்க, நல்லா குளிக்க விடுறாங்க. ஸோ அது ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமி கும்பிட்டு போகும்போது நீலிமலை பாதையிலையும் விடுறாங்க. இதுவும் சுப்பிரமணிய பாதம், அதாவது சுப்பிரமணிய பாதையிலையும் விடுறாங்க ஐயப்பா. நமக்கு கோயிலுக்கு வந்து ரெண்டு பாதையிலுமே ஐயப்ப சாமி பக்தர்களை வந்து மேலே ஏற விட்றாங்க, இறங்க விட்றாங்க ஐயப்பா. அதுக்கப்புறம் நீங்கள் சன்னிதானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகம் வந்து நேற்று, அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசேஷ நாளாக காலைல 7 மணிக்கு தான் நெய் அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணி 11 மணி வரைக்கும் தான் நெய் அபிஷேகம் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ. அந்த டைமில் மட்டும்தான் நெய் அபிஷேகம் பண்ணாங்க. மீதி இல்லாத டைமில் வந்து நெய்யை வாங்கிட்டு அவங்களுக்கு இது கொடுத்தாங்க எப்போ. அதாவது நெய்யை அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க, தேவஸ்தானம் போர்டில் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. பெரும்பாலும் பக்தர்களுக்கு என்ன அறிவுரை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொண்டு போன ஐயனுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நெய்ய விஷயம் நம்ம கையாலே பண்ணுறது தான் ஆளச்சிறந்தது அப்படிங்கிறத சொல்லலாம் ஐயப்பா. ஸோ அதுக்கு நம்ம டோக்கன் வாங்கிட்டு நம்ம லைனில் நின்று போனால் எப்பயும் போல் ஆஸ் it is வந்து நெய் அபிஷேகம் பண்ணி கொடுத்தாங்க ஐயப்பா. தரிசனம்னு பார்க்குறப்போது ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க ஐயப்பா. இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியூஸ்லேயோ நம்ம பார்க்கும்போது நம்ம 18ஆம் படி ஏறி வரும் பக்தர்களுக்கு, இருமுடியோடு வரவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக சன்னிதானத்தை வந்து சாமி பார்க்குற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. பட் 2 நாளாகவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி விடலை எப்போ. 13ஆம் தேதி சரி, 14ஆம் தேதி சரி, யாரையும் விடல. பெரும்பாலும் பக்தர்கள் வந்து பழையபடி அந்த 18ஆம் படி ஏறி வந்ததுக்கப்புறம் அந்த பழைய ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா எப்போ, அதை சுற்றி வந்து கீழே வந்து சாமி பார்க்குற மாதிரி தான் விட்டாங்க ஐயப்பா. அப்போ சிவில் தரிசனம் ஆஸ் it is அதே மாதிரி போயிட்டு தான் இருந்தது. இப்போ சிவில் தரிசனம் பின்னாடி வழியை ஏற்றி அந்த அதில் எந்த பிளான் சேஞ்சஸ் கிடையாது.
ஸோ நமக்கு என்ன ஒரே ஒரு மன வருத்தமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சன்னிதானத்தில் 18ஆம் படி ஏறி வந்த பக்தர்களுக்கு நேராக சாமி பார்க்க விடாம அந்த லைன் ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆச்சு ஐயப்பா. ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகி ஐயன்கிட்ட போய் சேர்க்கிற போது ரொம்ப லேட் ஆகி இருந்தது பகவானி. மற்ற அது ஒன்று மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நேராக 18ஆம் படிக்கு நேராக சாமியோட மெயின் என்ட்ரன்ஸில் உள்ளே போய் சாமி பார்க்குற மாதிரி நமக்கு கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் பண்ணாத வந்து மன வருத்தத்துக்கு கொடுத்தது ஐயப்பா. சாமி தரிசனம், மற்றபடி நெய் அபிஷேகம், மற்ற எல்லா பிரசாதம் ஆஸ் it is பழையபடி என்னவோ அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஐயப்பா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மன கஷ்டமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பம்பால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்குது ஐயப்பா. நம்ம திரும்ப திரும்ப நம்ம சன்னதியில் போட்டுகிட்டே இருக்கிற ஒரே ஒரு விஷயம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் சாமிமார்கள் தன் பம்பைக்கு வந்ததுக்கப்புறம் தன் கழுத்தில் இருக்கிற புனிதமான அந்த ஐயப்பனோட மாலையை கழட்டி பம்பா கணபதியில் இருக்கிற பம்பா கணபதி கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற விநாயகர் சாமியோட கணபதியோட அவரோட வாகனத்தில் மாலையை கழட்டி போடுறதும், ரெண்டாவது புனிதமான பம்பா நதியில் அவங்களோட ஆடைகளை விட்டுட்டு போன விஷயங்கள் இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்கு ஐயப்பா. இது எல்லாமே வந்து நம்ம சபரிமலையில் உள்ள புனிதத்தை வந்து நம்ம கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம்னு தெரியாமல் போயிட்டு இருக்கு பகவானி. ஸோ நம்ம சன்னதி மூலயமா நம்ம சன்னதி சார்ந்த சாமிகளும் சரி, அவங்களோட நண்பர்களும் சரி, நம்ம சன்னதி இல்லாத சாமிகளுக்கும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், சபரிமலை யாத்திரையோட புனிதத்தை கெடுத்துட வேணாம் பவானி. நம்ம வருங்கால இருக்கிற சங்கதிகளுக்கு இதை நம்ம சொல்லி கொடுத்தே ஆகணுங்கிறத மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன் ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து சாமிகளுக்கும் பாத நமஸ்காரம். சுவாமியே சரணம் ஐயப்பா.